அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் புதைந்து கிடக்கும் கருப்பு பணத்திற்கு எதிராக பிரதமர் மோடி தூக்கியுள்ள போர்க்கொடியின் முதல் அறிவிப்பாக ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என அறிவித்தார். இதனால் வர்த்தக உலகமே ஆடிப்போனது. இந்த நிலையில் சூரத் கட்டுமானம் மற்றும் வைர வியாபாரி ஒருவர் வருமான வரித்துறைக்கு தானாக முன்வந்து சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாயை செலுத்தியுள்ளார். பிரதமரின் அறிவிப்பை அடுத்து இந்தியாவில் கருப்பு பணமாக புதைந்து கிடக்கும் ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் தற்போது பெரிய அளவில் வெளிவர துவங்கியுள்ளன. இது குறித்த அறிவிப்புகள் தினந்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் குஜராத் மாநில தொழிலதிபர் வருமான வரித்துறையினருக்கு சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒப்படைத்து அதிர்ச்சியடைய செய்துள்ளார். நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தின் முக்கிய வர்த்தக பகுதியான சூரத் நகரைச் சேர்ந்த ஒரு முன்னணி கட்டுமான நிறுவனம் மற்றும் வைர வியாபாரிதான் கணக்கில் காட்டாத ஆறாயிரம் கோடி ரூபாய் தொகையை வருமான வரித்துறைக்கு ஒப்படைத்துள்ளார். இந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படாத நிலையில் இது குறித்து அதிகளவிலான செய்திகளும் விவரங்களும் கிடைக்கவில்லை. தற்போது அவர் சமர்ப்பித்துள்ள ஆறாயிரம் கோடி ரூபாயில் முப்பது சதவீதம் வரியாக, அதாவது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய், அதன்பின் வரிப்பணத்தின் மீது இருநூறு சதவீத வரி விதிப்பு என மொத்தம் ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் தொகை வரியாக செலுத்த வேண்டும். வருமான வரித்துறையினருக்கு இதுவரை தான் மறைமுகமாக அரசுக்கு தெரியாமல் ஊழல் செய்து வந்த ஆறாயிரம் கோடி ரூபாயை தொகையை சமர்ப்பித்தது லால்ஜி பாய் பட்டேல் என பீயிங் இந்தியன் இணையதளம் தெரிவித்துள்ளது. லால்ஜி பாய் பட்டேல் இந்த பெயரை நீங்கள் எங்கோ கேட்டது போல் இருந்தால் அது உண்மைதான். பிரதமர் மோடியின் உடையை அதிக விலை கொடுத்து வாங்கியது இவர்தான். இதுவரை மோடி உயர்த்தியுள்ள கருப்பு பண ஒழிப்பு என்னும் போர்க்கொடியில் கிடைத்த மிகப்பெரிய தொகை இது என போஸ்ட் கார்டு தளம் வெளியிட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் எவ்வளவு முதலைகள் வெளிவர இருக்கின்றனவோ. நன்றி.